ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. November 14th அன்னைக்கு autograph படத்தை re release பண்ண போகிறாங்க. 2004 வெளிவந்த இந்த படம் ஒரு ரொமான்டிக் மூவி. இந்த படத்தோட கதையை எழுதி டைரக்ட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறது cheran தான். இந்த படம் அந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டுன்னே சொல்லலாம். இந்த படத்தில் cheran, Gopika, Sneha, Mallika அப்புறம் Kanihaன்னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை பல ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ப்ரீமியர் பண்ணியிருந்தாங்க. அதோட இந்த படம் தெலுங்கு, கன்னடா அப்புறம் பெங்காலிலையும் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதைக்கு போகலாம். செந்திலா நடிச்சிருக்க Cheranோட வாழ்க்கையில நடந்த முக்கியமான விஷயங்கள் தான் இந்த படத்தோட கதைன்னே சொல்லலாம். இவரோட கல்யாணத்துக்காக தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை இன்வைட் பண்ணுறதுக்கு ட்ரெயினில் போயிட்டுருப்பாரு. அப்படி போகும்போது தான் இவரோட லைஃப்பில் நடந்த முக்கியமான விஷயங்களை காமிக்கிறாங்க. முதல்ல இவர் ஸ்கூலில் படிக்கும்போது கமலான்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். இந்த ஸ்கூல் லவ்வை ரொம்ப காமாக இந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. கமலா கூட நடந்து போகணுன்றதுக்காக தன்னோட சைக்கிள் டயரை பங்க்சர் பண்ணிட்டு கூட நடந்து போவார். கடைசியில் இந்த பொண்ணோட அப்பா இந்த பொண்ணு 11th standard முடிக்கிறதுக்குள்ளேயே இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவார். இப்போ 14 வருஷம் கழிச்சு செந்தில் கமலாவை பார்க்க போகும்போது கமலாக்கு 3 பசங்க இருக்கும். அப்புறம் இவங்களோட ஹஸ்பண்ட் விவசாயியா வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இவரோட காலேஜ் படிப்புக்காக கேரளாவுக்கு போவார். அங்கே தான் லத்திகாவா நடித்த கோபிகாவை சந்திப்பார். ரெண்டு பேருமே லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. லத்திகாவோட ஃபேமிலி அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரங்க. இவங்களுக்கு லத்திகாவோட லவ் மேட்டர் தெரிய வரவும் இவளோட கசினான மாதவன்ற பையனுக்கு கட்டி வச்சிடுறாங்க. செந்தில் இவளுக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்கும்போது இவங்க விதவையா அவங்க பாட்டி கூட 14 வருஷம் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்படி லவ் ஃபெயிலியர் ஆச்சேன்னு நினைச்சு செந்தில் ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கும்போது தான் திவ்யாவா நடிச்சிருக்க ஸ்னேகாவை மீட் பண்றாரு. இவங்க தான் செந்திலுக்கு ஒரு ஃப்ரெண்டா ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு அப்பா கிடையாது, அதனால ஃபேமிலியோட பொறுப்பு எல்லாத்தையும் இவங்க தான் பார்த்துக்கணும். கடைசியில இவங்களுக்கு அமெரிக்கால இருந்து ஒரு நல்ல சம்பந்தம் வரவும் அந்த பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா 3 வருஷம் கழிச்சு இவங்களுக்கும் டிவோர்ஸ் ஆயிடும். கடைசியா செந்தில் அப்பா அம்மா பார்த்த பொண்ணான தேன்மொழியா நடிச்சிருக்க கன்னிகாவை தான் கல்யாணம் பண்ணிப்பாரு. இந்த மேரேஜ்ல தான் இவரோட ஸ்கூல் காலேஜ்ல படிச்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே சேர்ந்து அட்டன் பண்ணுவாங்க. இதோட இந்த படமும் முடிஞ்சிடும். இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்கிறது பரத்வாஜ். இந்த படத்துல மொத்தம் 8 சாங்ஸ் வரும். எல்லாமே சூப்பர் ஹிட்டுன்னு தான் சொல்லணும். ஞாபகம் வருதேன்ற சாங்கை cheran தான் எழுதியிருந்தாரு. ஒவ்வொரு பூக்களுமேன்ற சாங் ஒரு மோட்டிவேஷன் சாங் மாதிரி செம ஹிட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் சித்ராவோட குரல்ல இன்னுமே நல்லா ஹிட் ஆச்சு இந்த சாங். இந்த படத்துல மொத்தம் 4 சினிமாட்டோகிராஃபர்ஸ் ஒர்க் பண்ணியிருந்தாங்க.
ரவிவர்மன் செந்திலோட ஸ்கூல் லைஃப்பை ஷூட் பண்ணியிருப்பாரு. விஜய் மில்டன் செந்திலும் லத்திகாவும் கேரளால இருந்த சீன்ஸை ஷூட் பண்ணியிருப்பாரு. துவாரகநாத் தான் சென்னையில் நடந்த சீன்ஸை ஷூட் பண்ணியிருப்பாரு. கடைசியாக சங்கி மகேந்திரன் செந்திலோட பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து வர சீன்ஸை ஷூட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்கு நிறைய விருதுகளும் கிடைச்சிது. இந்த படத்தில் ஸ்னேகாவோட போர்ஷன்ஸ் தான் அதிகமாகவே இருக்கும். இவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ், டயலாக் டெலிவரி எல்லாமே அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும் தான் சொல்லணும். முக்கியமாக ஒவ்வொரு பூக்களுமே சாங்கில் இவங்க கொடுக்குற எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். கோபிகாவோட டான்ஸ் சீன்ஸாக இருக்கட்டும், இவங்க நடிக்கிற காலேஜ் சீன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். பல வருஷம் கழிச்சு சேரன் இவங்களை வந்து பார்க்கும்போது ஒரு மெச்சூர்டான கேரக்டராக டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கிறதும் அழகாக இருக்கும். அடுத்து கமலா அப்புறம் கன்னிகாவோட சீன்ஸ் கம்மியாக இருந்தாலும் இவங்களோட நடிப்பும் அருமையாக இருக்கும். ராஜேஷ் சேரனோட அப்பாவா, இளவரசு சேரனோட டீச்சரா இவங்களோட பர்ஃபார்மன்ஸும் நேர்த்தியாக இருக்கும். இப்போ ரீ ரிலீஸ்க்கு ரெடி ஆயிட்டு இருக்க இந்த படத்துக்கு கலர் கிரடேஷன் எல்லாம் கொடுத்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதோட டால்பி அட்மாஸ் சவுண்டுக்கும் இந்த படத்தை இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ரன்னிங் டைமை 15 மினிட்ஸ்க்கு குறைச்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லை, சேரன் இந்த படத்தோட ரீ ரிலீஸ்க்காக 50 லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காருன்னு ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காரு. ஒரு சோல்ஃபுல்லான ரியலிஸ்டிக் டச்சில் இருக்கிற படம் தான் இந்த autograph. ஸோ மறக்காமல் இந்த படத்தோட மேஜிக்கை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.